காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று நாற்பத்தி நான்கு. ஈஸ்வர கிருபையை குறிப்பிடாதது ஏன்? ஈஸ்வர கிருபையால் தான் புத்தி அடங்கி நின்று சத்திய தத்துவம் பிரகாசிக்கிறது என்று இந்த இடத்தில் பகவான் சொல்லவில்லை. ஈஸ்வரனிடம் சரணாகதி செய்தால் அவன் அனுகிரகத்தால் லட்சியத்தில் சேர்ந்து விடலாம் என்று வேறு இடங்களில் அவர் சொன்னாலும் இங்கே அப்படி சொல்லவில்லை. சகுணமான ஈஸ்வரனை கொண்டு வராமல் ஞானமாகவே சொல்லிக் கொண்டு போவதால் இப்படி என்று வைத்துக் கொள்ளலாம். நாம் ஈஸ்வர கிருபையை பற்றி சொன்னால் என்ன, சொல்லாவிட்டால் என்ன? அது எப்படியும் தான் பண்ண வேண்டியதை பண்ணிவிட்டு போகிறது. அதுவும் இல்லாமல் ஈஸ்வரன் கிருபை பண்ணுவதில் ஜீவன் செய்ய வேண்டியது என்ன இருக்கிறது? இவன் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடியதும் அந்தகரணத்தை அடக்கி ஒடுக்க முயற்சி பண்ணுவதும் அதற்காக தாபப்படுவதும் தான். இதற்காக இவன் ஈஸ்வரனை கூப்பிடணும் என்று இல்லை. ஈஸ்வரன் என்ற பெயரை சொல்லி இவன் கூப்பிடாவிட்டாலும் இவனுக்குள்ளே அவர் உட்கார்ந்து கொண்டுதானே இருக்கிறார். அதனால் இவனுடைய சாதனையை சத்தியத்தை அறிவதில் இவனுக்குள்ள ஆர்வத்தை மெச்சி அவர் புரிய வேண்டிய கிருபையை அவரே புரிந்துவிட்டு போகிறார். நீதான் கதி என்று சரணாகதி செய்து ஈஸ்வர கிருபையை பெறலாம் என்பது வாஸ்தவம்தான். ஆனால் அதுதான் வழி என்று இல்லை. ஆத்ம விசாரம் பண்ணி பண்ணி தன் ஆசை அபிலாஷைகளை மனசையே ஒருத்தன் ஞான மார்க்கத்தில் அழித்து தேய்த்து கொள்வதும் அவனுடைய அகங்காரத்தை அழித்து கொள்வதுதானே. சரணாகதி என்று பக்தி மார்க்கத்தில் சொல்வதும் இப்படி அகங்காரத்தை அழித்து கொண்டு கிடப்பதுதானே. இன்னும் சொல்லப்போனால் அகம் என்று சொல்கிற தனி ஜீவத்தன்மையை அடியோடு இழந்து விடுகிற அத்வைத ஞான மார்க்கம்தான் சரணாகதி செய்த போதிலும் பக்தி பண்ணுவதற்காகவும் ஈஸ்வரனுக்கு கைங்கரியம் செய்வதற்காகவும் தன்னுடைய தனித்தன்மையை கொஞ்சம் பிடித்து வைத்துக் கொள்கிற பக்தி பிரபக்தி, அதாவது துவைத மார்க்கங்களை விடவும் பூர்ண அகங்கார நாசத்துக்கு ஆனது. இதற்கு ஆர்வத்தோடு முயல்கிறவருக்கு ஈஸ்வரன் அனுகிரகம் செய்யாமல் இருப்பாரா? வார்த்தையையோ காரியத்தையோ பார்க்காமல் ஹிருதய பாவத்தையே பார்க்கும் பரமாத்மா இவன் ஞானமார்க்க சாதகன், அவனுக்கு ஈஸ்வரன் என்று பெயர் கொடுத்து கூப்பிட்டு சரணாகதி செய்கிறேன் என்று சொல்லாவிட்டாலும் இவன் ஹிருதயபூர்வமாக முயற்சி பண்ணுவதால் கிருபை செய்து விடுகிறார் என்று இப்படி நினைத்து இங்கே ஞான மார்க்கத்தை சொல்லும்போது ஈஸ்வர கிருபையை சொல்லாமல் விட்டிருப்பார். ஜீவன் ஆத்மாவுக்கு வேறாக இருப்பதன் உச்ச நிலைக்கு மேலே தானாக போக முடியாது. ஏனென்றால் வேறாய் இருப்பதனாலேயேதான் ஜீவபாவத்தில் தான் என்று நினைக்கிற அந்தகரணம் முளைக்கிறது.
அதிலேதான் மனசும் புத்தியும் அங்கங்கள். அதனால் மனசோ புத்தியோ அந்தகரணமோ இப்படி நாம் ஆத்மாவுக்கு வேறாக இருக்கப்படாது என்று ஆசைதான் பட்டு அதே நினைப்பாக தவிக்க முடியுமே தவிர வேற்றுமை போன நிலையை வாஸ்தவத்தில் அடைய முடியாது. சூரியனை இருட்டு எப்படி பார்க்க முடியும்? வெளிச்சத்துக்கு வந்தவுடன் தான் இருட்டே அழிந்து போய்விடுமே. இங்கே இருட்டு தானாக தன்னை அழித்து கொள்ளவும் இல்லை. அப்படி ஆத்ம ஜோதிஷில் மாயா இருட்டு மனஸ் அழிகிறது. மனோ புத்திகள் எட்டக்கூடிய பரம உச்சஸ்தானத்துக்கு மேலே ஒரு ஈஸ்வரன் இருந்து தூக்கிவிட்டால்தான் அந்த உச்சிக்கு எட்டாத ஒன்றுக்கு ஜீவன் போக முடியும் என்பதில் சந்தேகமில்லை. அலசி அலசி பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அந்தகரணம் என்பது அடையக்கூடிய எத்தனை உச்சமான நிலையிலும் கூட ஆத்மாவை தொட முடியாது. இது நசித்தால்தான் ஆத்ம சாட்சாத்காரமே சாத்தியமாகும். தன்னைத்தானே அது எப்படி நசித்து நசுக்கிக் கொள்ள முடியும்? ஒருவன் சூசைட் செய்து கொள்கிறான் என்றால் அப்போது அவனுக்கு வேறையாக ரிவால்வர், ஒரு முழம் கயிறு என்று எதுவோ ஒன்று இருக்கிறது. கிணற்றில் விழுகிறான் என்றால் ஜலம் என்று ஒன்று மூச்சை அடைக்கிறது. தானே மூக்கை வாயை பொத்தி கொண்டோ அல்லது மூச்சை விடாமல் அடைத்து கொண்டோ சாகிறான் என்றால் கூட அப்போது சாகிற உடம்புக்கு வேறாக சாக வேண்டும் என்ற பிடிவாத சங்கல்பம் என்று ஒன்று இருக்கிறது. உடம்புக்கு வேறாக நிறுத்துமாறு மூச்சு என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் ஜீவன் ஜீவன் என்று உள்ளவரையில் அவனுடைய அந்தகரணத்துக்கு வேறாக எதுவும் இல்லையே. அவனுடைய சர்வமும் அதுவாகவே இருக்க இதனாலேயே அதை எப்படி சூசைட் செய்து கொள்ள முடியும்? ஆனாலும் மனஸ், அதாவது அந்தகரணம் நசித்து சமாதி நிலையிலே ஆத்மாவை அனுபவிப்பவர்கள் இருக்கிறார்களே, இது எப்படி நடக்கிறது?